Perambalur இல் பேருந்து நிலைய நிழற்குடை மேலே பாம்பு ஒன்று தொங்குது, பயணிகள்லாம் பார்த்து பயப்படுறாங்கன்னு ஒரு மீட்பு அழைப்பு ஒன்று Perambalur தீயணைப்பு நிலையத்துக்கு வந்ததுங்க. அங்கே போன எங்களுடைய வீரர்கள் அந்த உயரத்துக்கு ஏணி போட்டு ஏற முடியாது, ஏறினாலும் ஒரு வீரரால் தான் அங்கே போக முடியும்.
ஏணி போட்டு ஏணி
அந்த ஒரு வீரர் வச்சு அந்த பாம்பு பிடிக்கணும்னா பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும்னு எங்கள் வீரர்கள் எடுத்துகிட்டு போன வாகனத்து மேலேயே ஏறி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இன்னொரு பக்கத்தில்
பக்கத்தில் அங்கே இருந்த பேருந்து மேலே ஏறி நின்னும் ஒரு வீரர் அந்த பாம்பை பிடிக்க முயல்றாரு. அந்த தகர சீட்டிலேயே மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிதுங்க. கீழே பூச்சி இருத்தாலும் அந்த சீட்டு கிழிச்சிடும்னு அந்த வீ அந்த பாம்பை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது இஷ்டத்துக்கு விட்டு விட்டு அதை வெளியே கொண்டு வந்தாங்க. வெளியே கொண்டு வந்து அந்த பிவிசி ஓசு உள்ள போட பார்க்குறாங்க. அதுலேருந்து தப்பிச்சு ஓட பார்க்குதுங்க.
பாருங்க, அந்த
இடத்துல அதுக்குன்னு அவ்வளவு சப்போர்ட் எதுவும் இல்லைங்க. ஆனால் அதுலேயே எப்படி தப்பிச்சு ஓட பாருக்குதுங்க. ஒருத்தருக்கு மூணு வீரர்கள் ஹேண்டில் பண்ணுறாங்க.
பாம்போட
மையப்பகுதிக்கு மேல் பகுதியில் இரண்டு வீரர்கள் இரண்டு ஸ்டிக்கை வச்சு பிடிச்சிக்கிட்டு பகுதியில் பிவிசி ஓசை வச்சு அதை உள் போ உள்ளே போகிற மாதிரி அதை பாம்பை உள்ளே தள்ளிவிட்டு அந்த பாம்பை பாதுகாப்பாக மீட்டு அருகிலுள்ள வனப்பகுதிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு விட்டாங்க.
பாம்போட தலைப்பகுதியில்.
நன்றி, வணக்கம்.